இன்னைக்கு நம்ம என்ன மாதிரி கம்பெனி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம உடனுடன் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் பயனுள்ள இருந்ததுன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. இன்றைக்கி நமக்கு யமகா மோட்டாரில் தாங்க ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். இது ஒரு பேஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சர் கம்பெனிங்க. இது எங்கே இருக்குன்னா நியர்பை சென்னையில் தாங்க இருக்குது. இந்த ஜாபுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th, 12th, diploma, ITI, any degree முடித்தவங்க இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாபுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தாங்க அப்ளை பண்ண முடியும். நீங்கள் மேரிட் அன்மேரிட் இருந்தால் கூட அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏஜ் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 27க்குள்ளே சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபில் பெனிஃபிட்ஸ் என்னென்னா சாட்டர்டே சண்டே உங்களுக்கு லீவுங்க. வீக்லி 5 டே மட்டும்தாங்க உங்களுக்கு ஒர்க்கிங்கு. சேல்ரி பார்த்தீங்கன்னா டேக் ஹோம்னே உங்களுக்கு 17,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியில் டிரான்ஸ்போர்ட் அவைலபிள், ஃபுட்டு உங்களுக்கு 2 டைம் அவைலபிள் பண்ணித்தராங்க. ரூமும் அவைலபிள் பண்ணித்தராங்க. இப்போதைக்கு இந்த ஜாபுக்கு இமீடியட்டாக ஜாயின் தாங்க நீடு கேட்குறாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கு, நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்கள் Vijay Jobs Update.